இது வந்து நம்ம இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸோட அதை ஒட்டி தான் நம்ம பார்க்கணும். நம்ம அதை விட்டுட்டு தனித்து Jananayagan ஐ பார்க்க முடியாது.
ஓகே. பார்க்க முடியாது.
இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் இருக்குது. விஜயை ஹராஸ் பண்ணுற ஒரு அரசியல் இருக்கா, இல்லை விஜயை வந்து பிளாக்மெயில் பண்ணி அவரை அவங்க சைடு இழுக்கிறதுக்கான அரசியல் இருக்கா, பாஜகவுக்கு ஏற்றபடி விஜய் பிஹேவ் பண்ணணுன்ற மாதிரியான ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கான்றது தெரியாது.
ஆ. அரசியல். ம். ம்.
ஆனால் கடந்த ஒரு மாதமாக பிஜேபி பற்றி வாயை மூடின்னு விஜய் இருக்கிறத பார்க்கும்போது அவர் வந்து ஏதோ ஒரு வகையில் பிஜேபிக்கு பயந்துருக்காரா, இல்லை வந்து இந்த Jananayagan உக்கு பிரச்சனை வராத இருக்கிறதுக்காக உலகமே பேசுது Jananayagan ஐ பற்றி, அவர் வாயே திறக்க மாட்டேங்கிறார், பேசாமல் இருக்கார்.
ம். <laughs> ம். ம்.
அவருக்கு ஏன் பேசாமல் இருக்கார்?
ம்.
அவரோட படம் தானே அது.
ஆமா.
நாங்கள் கோர்ட்டுக்கு போயிருக்கோம், நீதி வெல்லும் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே, ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு?
ம். ம்.
அன்றைக்கே வந்து சிபிஐ என்கொயரியில் அவரை போட்டு க்ரஷ் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
க்ரஷ் பண்ணிட்டாங்கன்னு சாத்துக்குடி ஜூஸ் புடிக்கிற மாதிரி புரிஞ்சுட்டாங்க அவர். ஆக்சுவலாக அன்றைக்கி அவர் வெளில வரும்போது ஒரு மூஞ்சியெல்லாம் செத்து போய் ஒரு மாதிரி போனால் வரும்போது எப்படி வந்தாருன்னு நீங்கள் பார்க்கலாம், பாடி லாங்குவேஜ்லேருந்து பார்க்கலாம் அந்த அளவுக்கு.
மூஞ்சி போம்போது ஒரு மாரி ஹேப்பியா போன மாரி இருந்துச்சு. வரும்போது ஆமா.
ஏன்னா சிபிஐயோட விசாரணைன்றது சாதாரண விசாரணை கிடையாது, ரொம்ப மன ரீதியாக உங்களை ரொம்ப அழுத்தத்துக்குள்ளாக்கும், டயர்டாக்கிடும் உங்களை.
ஹெவியா இருக்கும். ம். டயர்டா.
புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார் 3 பேர்ட்டையும் என்னென்ன கேள்வி கேட்டாங்களோ அதே கேள்வி இவர்கிட்ட கேட்பாங்க திருப்பி.
ம். கேட்பாங்க.
இவர் மட்டும் அவங்க சொன்ன மாதிரி பதில் சொல்ல இவர் மாற்றி சொல்லிட்டாரு வச்சுக்கோங்க, கதை கந்தலாயிடும் அந்த இடத்துல.
ம். ம். கந்தலாயிரும்.
அப்புறம் திருப்பி அதே பாயிண்ட்லேயே நிற்பாங்க.
இன்னொன்னு இவர் இது மாரி ஹை என்கொயரி எல்லாம் ஃபேஸ் பண்ண அனுபவம் இருக்காது.
ஃபேஸ் பண்ணி அனுபவம் இல்லாத அவங்க கட்சியிலே யாரும் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க.
பண்ணியிருக்க மாட்டாங்க.
இப்போ ராஜாவோ கனிமொழியெல்லாம் 2Gயில் மாட்டினாங்க, எத்தனையோ கேள்வி சந்திக்கிறாங்க.
மாட்டாங்க.
இப்போ செந்தில் பாலாஜியெல்லாம் பார்க்குறாரு.
பார்க்கறேன்.
அதெல்லாம் வந்து அரசியல்வாதிகள் அவங்கெல்லாம்.
ம். ம்.
இவர் வந்து ஒரு சினிமா நடிகர், சினிமாவில் வந்து போலீஸ் அதிகாரியாக இருந்திருப்பார், சினிமாவில் வந்து புலனாய்வுத்துறை அதிகாரியாக இருந்திருப்பார்.
நடிகர். ம்.
ஆனால் அந்த இதெல்லாம் வேற, அதெல்லாம் அவங்க எழுதி கொடுக்குற வசனத்தை சொல்கிறது.
<laughs>
இது உண்மையிலேயே நடக்கும் இது.
இவர் அரசியல்லையும் சினிமா மாரியே நெனச்சுட்டு வந்திருப்பாரு.
ஆமாம், இங்கே அப்படி இல்லை, இது ரியல் உலகம். இது இந்த விர்ச்சுவல் வேர்ல்டில் வந்து நீங்கள் வந்து ரியாலிட்டியை சந்திக்கணும்.
ம். ம். <laughs>
நீங்கள் சந்திச்சிங்கன்னா அது கொடுக்குற உங்களுக்கு மன அழுத்தம் வேற.
ம். ம். ம்.
ஒரு 4-5 பேர் உட்காந்துன்னு திருப்பி திருப்பி மாற்றி கேட்டால் ஒரே கேள்வி. இப்போ இந்த நிமிஷம் ஒரு கேள்வியை கேட்டோம் வச்சுக்கோ, நீங்கள் ஏங்க 7 மணி நேரம் லேட்டாக போனீங்க, என்ன காரணத்தினால லேட்டாக போனீங்கன்னா அதுக்கு ஒரு பதில் சொல்கிறார், சேலத்தில் லேட் ஆகிடுச்சு அந்த குரு.
ஆ. ஆ.
அதே கேள்வியை இன்னொருத்தன் கேட்பான், இன்னொருத்தன் கேட்பான், இல்லை வேற ஒரு கேள்வி கேட்பான். அப்புறம் திருப்பி இன்னொருத்தன் முதல்ல நீங்கள் எங்கே 7 மணி நேரம் லேட்டாக போனீங்கன்னு ஆரம்பித்து கேட்டால் வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு.
ம். ஆ. ஆ.
அப்போ இவர் வேறு ஏதாவது சொன்னார்னு வச்சுக்கோங்க, அப்போ பிரச்சனை வந்துடும்.
அப்ப அதுல சொன்னீங்க. ம்.
முதல் கேள்வியை நாலாவது தடவையும் அதே கேள்வியை ரிப்பீட் பண்ணும்போது முதல் தடவை நீங்கள் சொன்ன பதிலும் நாலாவது தடவை சொல்லணும்.
ம். ம்.
அதில் நீங்கள் குளறினீங்க தடுமாறினீங்கன்னா அது ஒரு பிரச்சனையாகும்.
ம்.
மற்றவங்க சொன்ன பதிலுக்கும் உங்கள் பதிலுக்கும் ஒப்பிட்டு பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து இது ஒன்றும் பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகள் கிடையாது, இது கொலை வழக்கு அதெல்லாம் கிடையாது. இருந்தாலுமே 41 பேர் இறந்து போயிருக்காங்கல்ல, அப்போ அதுக்கு யார் காரணம், ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணணும்ல.
ம். ம். சரி.
நீங்கள் தானே சதின்றீங்க.
ம்.
அப்போ
சார்ஜ் ஷீட்ல நேம் வந்தா பெரிய சிக்கல் தானே சார்?
சார்ஜ் ஷீட்டில் பேர் வந்தால் நிற்க சிக்கல் தான் சார். அவர் கோர்ட்டில் டிஃபெண்ட் பண்ண வேண்டியிருக்குமே.
டிஃபெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும்.
அவர் தன்னை விடுவித்துக் கொள்ளணும்ல வழக்கிலேருந்து.
ஓகே. ம், ம்.
அதனால் சார்ஜ் ஷீட்டில் அவர் பேரை சேர்த்துட்டாங்கன்னா அவங்க பாஜக வந்து எந்த விதத்தில் இதை பாலிடிக்ஸுக்கு பயன்படுத்துகிறாங்கன்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஒன்று வந்து திமுகவை டேமேஜ் பண்ணுற மாதிரி பண்ணி அவங்க ஓட்டை எடுக்கிறதுக்கான விஷயங்களை அவர் பண்ணணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. இன்னொன்று கூட்டணிக்கு அவரை சேர்க்கறதுக்கு எதிர்பார்ப்பாங்க.
ம். ம், ம்.
கூட்டணிக்கு அவரை சேர்த்துட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது திமுகவுக்கு டஃப்பாக தான் இருக்கும்.
ம்.
ஆனால் திமுகவுக்கு அப்போ ஒரு எட்ஜ் இருக்கும்.
ம், ம்.
மைனாரிட்டி ஓட்டு முழுக்க திமுக சைடு வந்துடும் அப்போ.
வந்துரும். ம்.
அதனால் வந்து அவங்க கொஞ்சம் எட்ஜ் இருக்கிறது.
அவங்க ஆஸ் யூசுவல் ஓட்ட ரீடெயின் பண்ணாலே ஆட்சிக்கு வந்துரலாம் தானே?
ஆமாம் ஆமாம்.
ஓ!
அதனால் வந்து விஜய் போய் அங்கே போய் சேர்ந்தாலுமே அவர் பேர் தான் கேடும். அவருக்கு வந்து முதல்ல எடுத்த உடனே கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு அங்கே போய் சேர்ந்தாருன்னா என்ன ஆகுது?
கெடும். ம். ஃபியூச்சரே இல்லாம போயிடும்.
ஃபியூச்சரே இல்லாத போயினா அப்புறம் பின்னடைவை சந்திப்பார் அடுத்த தேர்தலில்.
ம்.
உங்களை இவர் நம்பவே முடியாது பார்ப்பா, முதல் தேர்தலையே தடுமாறி போறாருப்பா, பாஜகவுக்கு பயந்துட்டார்ப்பா எல்லாம் பேச்சு வரும்.
ம். ம்.
ஸோ அதனால் வந்து இப்போ விஜய்க்கு வந்து ரொம்ப சிக்கலான பொசிஷனில் இருக்கார். கேட்ச் 22ன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அந்த கேட்ச் 22 சிக்கலில் இருக்கார்.
ம். ம், ம். ம்.
எப்படி எந்த ஒரு ரூட் எடுக்கிறதுன்னு அவருக்கு தெரியல. பாஜக பக்கமும் போக முடியாது, திமுகவை எதிர்க்கிறது அவருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
<coughs> ம். ம், ம்.
காங்கிரஸ் வந்தால் சேர்த்துக்கிறாரா மாட்டாரா தெரியாது. சேர்த்துட்டா அது ஒரு தனி கூட்டணி ஆகும்.
ம்.
அது வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா, அவருக்கு என்ன ஓட்டு இருக்குன்னு தெரியாது.
ம். ம்.
ரெண்டாவது வந்து இதோடய விட்டாங்கன்னா பரவாயில்ல, அடுத்தது வேறு இன்கம் டேக்ஸ் அது இதுன்னு வேறு ஏதாவது கேஸ் எல்லாம் கையில் எடுத்தாங்கன்னா இன்னும் பிரச்சனையாயிடும்.
அது ம், ம். ஓகே.
அதனால் திமுக காங்கிரஸ் கொடுக்குற மெசேஜ் அல்லது பாஜக வந்து விஜய்க்கு கொடுக்குற மெசேஜ், இந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாட்டு அரசியல் வந்து இன்னும் பல திருப்பங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு தான் நமக்கு தோணுது ஆக்சுவலாக.
ம். சார், இப்ப விஜய் வந்து ரொம்ப வீக்கா இருக்காரு. பார்ட்டியுமே கெப்பாசிட்டி என்னங்கிறது யாருக்கும் தெரியாது. பிஜேபி விஜய் எக்ஸ்பெக்ட் பண்றதுக்கான ரீசன நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ஒரு நல்ல அலையன்ஸ்ல இருக்க காங்கிரஸ் ஏன் விஜய் கூட போறதுக்கு இவ்ளோ ஆசைப்படுறாங்க? அவங்களுக்கு அதனால என்ன பொலிட்டிக்கல் கெயின் இருக்க முடியும்?
ஒன்றும் இல்லை சார், காங்கிரஸில் இருக்கிற சில பேருக்கு வந்து திமுக மேலே கோவம் இருக்குது சார்.
ம், ம்.
அவங்க மதிக்க மாட்டேன்றாங்க திமுக காரங்க, எம்எல்ஏக்கள் அதிகாரிகள் மதிக்க மாட்டேன்றாங்க, எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது.
ம். ம், ம்.
இப்போ நாங்கள் இப்படிலாம் இருந்துட்டு நாங்கள் எதுக்கு உங்கள் கூட இருக்கணும்?
ம், ம்.
உங்களுக்கு நல்ல பேர், உங்களுக்கு வர கெட்ட பேர்லாம் எங்களுக்கும் வருது, நல்ல பேர்லாம் நீங்கள் மட்டும் எடுத்துன்னு போகிறீங்க, நாங்கள் எதுக்கு அடிமைன்றாங்க எங்களை எல்லாருமே, நாங்கள் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு ஒரு இதில் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்களோட எம்பிக்களுக்கெல்லாம் ரொம்ப கோவம் வருது.
ம். ம். எம்பி அதான் இப்ப மாணிக்கம் தாகூர் எம்பியா இருக்காரு. அவர் வம்பு வளர்க்கிறாரு. பட் எம்எல்ஏ எலக்ஷன்ல கன்டெஸ்ட் பண்றவனுக்கு தானே அந்த சிக்கல் இருக்கும்.
அப்படி யாரும் அறிக்கை விட்ட மாதிரி எனக்கு தெரியல. எந்த எம்எல்ஏவும் எக்ஸப்ட் பழைய எம்எல்ஏக்கள் வேணால் விட்டுருப்பாங்களே தவிர இப்போ கரண்ட்டில் எம்எல்ஏக்கள் யாருமே அறிக்கை விட்ட மாதிரி தெரியல.
தெரியல. விட்றோம். தெரியல.
ஸோ அதனால் அந்த பாயிண்ட் என்னென்னா வந்து அவங்களுக்கு வந்து திமுக மேலே பர்சனலாக ஏதோ கோவம் இருக்குது, அதனால் அவங்க அது மாதிரி பண்ணுறாங்க.
ம். ம், ம். ம்.
பிரவீன் சக்கரவர்த்திக்கெல்லாம் வந்து மயிலாடுதுறையில் சீட்டு கேட்டார், அவர் கொடுக்கலன்ட்டாங்க, திமுக முடியாதுன்ட்டாங்க, அவர் அகாமடேட் பண்ண முடியாதுன்ட்டாங்க.
ஓகே.
அது அவருக்கு கோவம்.
ம், ம், ம்.
இப்போ எம்எல்ஏ எலெக்ஷன்ஸில் ஏதாவது சீட்டு வாங்கணும்னு பார்க்குறாரு, அது திமுக மறுபடியும் நோ சொல்கிறாங்க.
முடியாது.
ஏன்னா அவர் வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு கேரக்டராக திமுகலேருந்து பார்க்குறாங்க.
ம், ம்.
அவர் வந்து திமுகவுக்கு எதிரானவர் தான், எதிராக தான் நடப்பார்னு அவங்க நினைக்கிறாங்க ஆக்சுவலாக.
ஓகே.
அதனால் வந்து அவருக்கு வந்து எந்த விதத்துலையும் அவங்க ஹெல்ப் பண்ண ரெடியாக இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, தேரை இழுத்து தெருவில் விடணும்னு காங்கிரஸ் இழுத்து தவெக விடலாம்னு அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
ம், ம். ம்.
ஆனால் இவங்களாம் என்ன சொல்கிறாங்க, கிரீஷ் சோடங்கர்லாம் யாரோ யாரோடய டிஃபன் சாப்பிட்டா, பிரவீன் சக்கரவர்த்தி பற்றி பேசும்போது யாரோ யாரோடய டிஃபன் சாப்பிட்டா காபி சாப்பிட்டா நாங்கள் என்ன சார் பண்ண முடியாது அப்படின்னு கேட்குறாரு.
ம். ம்.
இப்போ பிரவீன் சக்கரவர்த்தியோட சந்திப்பு, விஜய் சந்திப்பை வந்து கிரீஷ் சோடங்கர் காங்கிரஸ் மேலிட பிரதிநிதி சாதாரணமாக தான் எடுத்துக்கிறார்.
ம், ம். லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாங்க. ஓகே.
ஆனால் செல்வ
இல்ல, ஆனா எனக்கு என்னன்னா, இப்ப லோக்கல் லெவல்ல உள்ள காங்கிரஸ் பெர்சன்ஸ்க்கு தான் விஜய இது பண்றாங்களா? இல்ல ராகுல் காந்தி கிட்ட இருந்தே அந்த சிக்னல் வருதா?
அது வந்து இதுவரையும் வந்து இந்த Jananayagan விஷயத்தில் இவங்க ட்வீட்லாம் போட்டதை பார்க்கும்போது அதிகாரம் அதிக அதிகாரம் இதெல்லாம் கேட்கறத பார்க்கும்போது லோக்கலில் பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து இப்போது ராகுல் காந்தியே Jananayagan உக்கு ட்வீட் போடும்போது இது ராகுல் காந்தி சொல்லி தான் நடக்குதுன்ற சந்தேகம் வலுப்படுது ஆக்சுவலாக வந்து.
ம். ம், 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 ம்.
ஒருவேளை அவரும் வந்து சேர்ந்து தான் சொல்ல பண்ணுறாரோன்ற மாதிரி.
ம்.
ஏன்னா அது ஒட்டுமொத்தமாக திமுகலேருந்து விலகி வரணுன்றதோட சும்மா திமுகவுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்து சீட் அதிகமாக வாங்க முடியுமா, பவர் ஷேரிங் ஏதாவது ட்ரை பண்ண முடியுமான்னு அந்த ஆங்கிளில் ட்ரை பண்ணுறாங்களான்னு.
வாங்க. ம். ம்.
அந்த ஆங்கிளில் பவர் ஷேரிங் ஆங்கிளில் ட்ரை பண்ணாங்கன்னா அவங்க ஃபெயில் ஆகிடுவாங்க. திமுக கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லை.
ம், ம். அதுக்கு டிஎம்கே வந்து அவங்க ஸ்டாண்ட கிளியரா சொல்ட்டாங்க.
ஆமாம், அதிக இடங்கள்னா வேணால் பேச்சுவார்த்தைக்கு வாங்க. ஸ்டாலின் சொல்கிறது என்னென்னா, எங்கள் குழுவோடு வந்து பேசுங்க, நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், அதில் நம்ம பேசி டிசைட் பண்ணலாம்.
பேசிக்கலாம். ம். ம்.
உங்களுக்கு மட்டும் நான் பேசி நீங்கள் ஜனவரி 15க்குள்ளே முடிவு பண்ணணும்னா அதெல்லாம் முடியாது. நான் உங்கள்கிட்ட மட்டும் பேசி நாங்கள் வச்சுக்கோங்க 40 இடம் 30 இடம், அப்புறம் இடம் இங்கே இடத்த முடிவு பண்ணும்போதே, நம்பரத்தை முடிவு பண்ணும்போதே தொகுதியை முடிவு பண்ணியாகணும்.
ம்.
தொகுதியை முடிவு பண்ணி தான் நம்பரை முடிவு பண்ண முடியாது.
நம்பர முடிவு பண்ண முடியாது.
ஏன்னா நீங்கள் கொண்டக்க மண்டக்க தொகுதியை கேட்டிங்கன்னா, மற்ற தொகுதியெல்லாம் கேட்டிங்கன்னா, திமுக வின் பண்ணுற தொகுதியெல்லாம் கேட்டிங்கன்னா கொடுக்க முடியாதுல்ல.
ம்.
ஸோ அதனால் வந்து தொகுதியை நீங்கள் நம்பர்ஸ் நான் முதல்ல ஒரு சுற்று பேசணும் எல்லாத்தையும்.
ம், ம். சேர்த்தே கன்ஃபார்ம். ம், ம்.
காங்கிரஸ்கிட்ட பேசணும், விசிகேட்ட பேசணும், சிபிஐ, சிபிஎம், எம்டிஎம்கே எல்லாத்தையும் பேசணும். பேசி அவனோட நம்பரெல்லாம் வாங்கிக்கின்னு, அவங்க உங்கள் தொகுதி லிஸ்ட்லாம் எழுதி கொடுங்க, அவன்கிட்ட தொகுதி லிஸ்ட்லாம் வாங்கிக்கின்னு, இவன் கேட்டது தொகுதி அவனும் கேட்டிருப்பான், அவன் கேட்ட தொகுதி அவன் கேட்டிருப்பான், ஒரே தொகுதியை 3 பேர் கேட்டிருப்பான், 4 பேர் கேட்டிருப்பான்.
ம். கேட்டுப்போம்.
அப்போ அவங்களெல்லாம் ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு திமுக என்ன பண்ணணும், இந்த தொகுதி இவர் கேட்டிருக்காரு, இந்த உங்களுக்கான வாய்ப்பு இப்படி இருக்குது, இவருக்கான வாய்ப்பு இப்படி இருக்குது, 234 தொகுதியை பற்றி கம்ப்ளீட்டாக அலசி வச்சிருந்தா தான் இதெல்லாம் பேச முடியும். அது சொல்லி இல்லையே அப்புறம் தொகுதிகளை அரேஞ்ச் பண்ணி நம்பர்ஸை டிசைட் பண்ணணும்.
ம், ம். ம்.
இது வந்து சாதாரணமாக முடிகிற காரியம் கிடையாது. 2 சிட்டிங் 3 சிட்டிங், அப்புறம் இறுதியாக வந்து தலைவர்களுக்கு தலைவர்கள் பேசி நேருக்கு நேராக பேசி அதெல்லாம் தான் முடியும்.
ம்.
இவங்க என்ன நினைக்கிறாங்க, காங்கிரஸ் டிசம்பர் 15க்குள்ளே சொல்லிட்டாங்கன்னா நம்ம ஒரு முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம், ம்.
ஆக்சுவலாக ஒரு நம்பர்ஸை கொடுத்துட்டா ஒரு முடிவு எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம், ம், ம்.
அது மாதிரிலாம் திமுக பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை.
பண்றாங்க. ம்.
நாங்கள் வந்து தேர்தல் நெருக்கத்துலாம் பண்ணுவோன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
ம், ம்.
அதை ஒருவேளை வந்து பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்குள்ளே முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
ஒருவேளை எல்லாருமே இந்த மார்கழி மாத சென்டிமெண்ட்டில் இருக்காங்க அரசியல் கட்சியெல்லாம்.
<laughs>
இது முடிஞ்ச உடனே தை மாதம் ஆரம்பித்த உடனே கொஞ்சம் ஓரளவுக்கு வேகப்படுத்துவாங்க.
வேகமா நடக்கும்.
ஏன்னா சுச்சுவேஷனும் அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ விஜய் வந்து 19ஆம் தேதி மறுபடியும் கூப்பிட்டுருக்காங்க.
ஓகே. விஜய் எல்லாருமே ஒரு ஆப்ஷனாவே வச்சு காயின் பிளே பிளே பண்றாங்கன்னு இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இதில் வந்து இதுக்கு நடுவில் வந்து அதிமுக பாஜகவுக்கும் ஃபைனலைஸ் ஆகலையே தொகுதிகள்லாம்.
ஆகல. ஆமா.
அங்கேயும் வந்து இழுபறி போயிட்டு தானே இருக்குது.
அவங்களுக்கு இன்னும் என்னென்ன பார்ட்டி அலையன்ஸ்ல இருக்குங்கிறதே கன்ஃப்யூஷன்ல தானே இருக்கிறாங்க.
ஆமாம் சார், அங்கே வந்து பிளவுபட்ட பாமக தான் போயிருக்கு.
இருக்கு.
தேமுதிக வந்து அவங்க யோசிச்சுட்டே இருக்காங்க, கதவு தட்டிகிட்டே இருக்காங்க, அவங்க போகிற மாதிரி தெரியல.
ம், ம்.
அங்கே பாஜக தேமுதிகவை ப்ரெஷர் பண்ணுறாங்க, நீங்கள் இந்த கூட்டணிக்கு வாங்கன்ட்டு.
ம். ம்.
அவங்க என்ன பண்ணுறாங்க, திமுக கூட்டணிக்கு போகலாமான்னு ஒரு யோசனையில் இருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர்கள் பெரும்பாலும் திமுக கூட்டணிக்கு போகணும்னு நினைக்கிறாங்க தேமுதிகவில்.
ம். ம், ம், ம்.
ஆனால் சுதீஷ் என்ன நினைக்கிறாரு, நம்ம அதிமுக போகணும்னு நினைக்கிறாரு. இந்த பிரேமலதாக்கு ஒரே குழப்பமா இருக்குது, என்ன பண்ணுறது, கட்சிக்காரன் சொல்கிறத கேட்குறதா தம்பி சொல்கிறத கேட்குறதா அப்படின்னு குழப்பத்தில் இருக்காங்க.
ம். சரி. ம்,
அதிமுகவில் போனால் பாமகவுக்கு எவ்வளோ கொடுத்தீங்களோ அதே சீட் எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ம்.
அதே சீட்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியாது, உங்களை ஓட்டு கிடையாதுன்னு சொன்னால் அப்படிலாம் எப்படி சொல்கிறீங்க நீங்கள்? நாங்கள் எங்கள் ஆட்களுக்கு எங்களுக்கு வந்து செல்வாக்கு இருக்குது எல்லா தொகுதிகள்லையும், 60 தொகுதிகளை நாங்கள் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கிறோம்னு அவங்க சொல்கிறாங்க.
ம். ம்.
நாங்கள் கேட்கறது 12 தொகுதி தானே கொடுத்தானே, இல்லை பாமகவுக்கு 18 தொகுதி கொடுக்குறீங்க, சரி எங்களுக்கு அப்புறம் நாங்கள் வந்து தேர்தல் கமிஷனுடைய அங்கீகாரத்தை வாங்கணும், 12 தொகுதி கொடுங்க எங்களுக்கு, அதில் ஒரு 6 தொகுதி நாங்கள் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்திப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அதே சமயம் திமுக என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு ராஜ்யசபா தரோம் நாங்கள், ஆனால் 5 சீட் தான் தருவோம், அதுக்கு மேலே தரமாட்டோம், 5 நீங்கள் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ம். இல்ல டிஎம்டிகேக்கு அவ்வளவு குடுக்கறதுக்கு ஆஃபர் பண்றதுக்கு டிஎம்கே ரெடியா இருக்காங்களா?
6 சீட் வரையும் கொடுக்கறது ரெடியாக இருக்காங்க, 5 6 சீட் வரையும் கொடுக்குறது அதுவே ஆமாம், அதுவும் கொடுக்கறது ரெடியாக இருக்காங்க.
இல்ல ராஜ்யசபா எம்பி வரைக்கும் சொல்றேன்.
அவங்க எதையுமே எதிர்க்க எந்த கூட்டணியும் பலமாகக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம். ஒன் சைடு கேமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆமாம், எதிர்க்க எந்த கூட்டணியும் பலமாகக்கூடாது. அங்கேருந்து ஆளுங்க ஓபிஎஸ் இழு இழு, இப்போ டிடிவி தினகரன் தூக்கி தாவே காலை தள்ளி விடுங்க, இந்த மாதிரிலாம் பண்ணி விட்டா போனார்னா அவங்களுக்கு நல்லது.
ம். ம். <chuckles> ம்.
அதிமுக கூட்டணியில் வந்து பிரிஞ்சு பிளவுபட்ட பாமக அன்புமணி மட்டும் இருக்கிறது, ராமதாஸை தனியாக விடுறது, இந்த மாதிரி எதிர்க்க வந்து ஒரு எதுவுமே வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இல்லாத மாதிரி இருந்தால் தனக்கு வந்து 2016 ஜெயலலிதா மாதிரி வின் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு ப்ரோ இன்குபன்சி, அந்த ப்ரோ இன்குபன்சியில் வந்து நிறைய பேருக்கு நம்ம கொடுத்துருக்கோம், உதவி செஞ்சுருக்கோம், நல்வாழ்வு திட்டங்கள் நிறையா பண்ணியிருக்கோம்.
ம். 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 ஈஸி வின்னிங் கிடைக்கும் அப்படின்னு. ம். ஆ.
நம்ம இலவச பஸ் பயணம், உரிமை தொகை, அது இது, அப்புறம் இந்த கவர்மெண்ட் சர்வீஸ்லாம் இப்போ அமைதி ஆகிட்டாங்க, எல்லாமே தூய்மை பணியாளர்களும் அமைதி ஆகிட்டாங்க, பல அதிருப்தி குரல்கள்லாம் அடக்கியாச்சு.
ம். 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 ஆ.
இன்றைக்கி இடைநிலை ஆசிரியர்களுக்கு 15,000 ரூபாய் சேலரி உயர்த்திட்டாங்க.
ம். ம்.
அவங்க அதை ஏற்றுன்னு அவங்க ஊருக்கு போயிட்டு சரி நம்ம போராட்டத்துக்கு ஏதோ ஒன்று கிடச்சிருக்குன்னு போகலாம்.
கிடைச்சிட்டாங்க.
அது மாதிரிலாம் இருக்கும்போது சரி திமுக கவர்மெண்ட்டால் பண்ண முடிஞ்சது பண்ணியிருக்காங்க, அடுத்த வாட்டி வரும்போது பண்ணுவாங்கன்னு போகலாம்.
பண்ணுவாங்க.
அவங்க ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காத போகலாம். அது ஒரு பகுதியை வந்து திருப்தி அடையலாம்.
ஆ.
அதாவது சைலண்ட் பண்ணிட்டாங்க,
ஓரளவு எதிர்ப்புகள முடிஞ்ச அளவு சமாளிச்சுட்டாங்க.
பண்ணுறாங்க, ப்ரோ இன்குபன்சி ஓட்டு கிடைக்கும்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
அதனால் எதிர்க்க வந்து பலவீனமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. இதில் வந்து பிரச்சனையாக இருக்கிறது வந்து எடப்பாடி தான்.
ம். ம். ம்.
எடப்பாடி தனித்து விடப்பட்டிருக்காரு. அவர் என்ன நினைக்கிறாரு, எப்படியாவது வந்து பாஜக வந்து
<chuckles>
வெற்றிக்கு நம்மளை கூட்டின்னு போயிடும் அப்படின்னு நினைக்கிறார். தங்கத்தட்டில் நமக்கு முதலமைச்சர் பதவி வச்சு கொடுத்துருவாங்கன்ட்டு. அது எப்படி தானாக ஒரு மடியில் விழுன்னு நினைக்கிறார்.
முதலமைச்சர் பதவி தானா வந்துரும்னு நினைச்சிட்டு.
இது திமுக பிடிக்கலன்னா அதிமுக ஓட்டு போடுவாங்கன்றதெல்லாம் பழங்கதை.
அதான்.
அந்த பழங்கதையை நம்பி உட்காந்துருக்காரு அவர்.
ம். ம்.
இப்போ வந்து இன்னொருத்தர் வந்துட்டார் பிளேயர் அங்கே.
ம். ம்.
அந்த பிளேயர் வந்து அந்த பிளேயரை சுற்றி தான் தமிழ்நாடு பாலிடிக்ஸே ஓடிட்டு இருக்குன்னு பார்க்குறோம் நம்ம.
இருக்குது. ம்.
அதனால் இவர் நினச்சிக்கிற மாதிரிலாம் அங்கே இல்லை. பல ஏடிஎம்கேக்காரங்க எலெக்ஷனில் நிற்கிறதா வேண்டாம்னு யோசிச்சுட்டு இருக்கான்.
ம். ம். ம்.
அவர்
ஆக்சுவலி ஏடிஎம்கே மாவட்ட நிர்வாகிகளுக்கு வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கை இல்லாம தான் இருக்காங்கண்ணா.
பெரும்பாலும் அப்படி தான் சார் இருக்காங்க. எஸ்ஐஆர்லாம் யாரும் வேலையே செய்யலை சார்.
ஓகே.
கேட்டால் ஒருத்தர் சொல்கிறார் ஏடிஎம்கேவோட இந்த கிளைக்கழக செயலாளர், எதுக்கு சார் வேலை செய்யணும், ஆட்சிக்கு வர மாதிரியே தெரியல, எடப்பாடி அண்ணனும் வந்து அண்ணன் எடப்பாடியோ வந்து இது மாதிரி யாரையுமே சேர்க்க மாட்டேங்கிறார் அப்படின்றார் அவர்.
ம். ம். ம்.
பலமா நாங்கள் பலமா இல்லை, பாஜகவுக்கும் எதிர்ப்பு நிறையா இருக்குது தமிழ்நாட்டில்.
ம். ம். இருக்கு.
அப்புறம் எப்படி சார் நாங்கள் வின் பண்ணுறது?
ம்.
பாமகவும் பிளவுபட்டு கிடக்கு, எப்படி தேமுதிக வராங்களா இல்லையான்னு தெரியல.
ஓகே.
ஸோ நாங்கள் கூட்டணி பலமாக அமைக்க முடியல. அதனால் வந்து எங்களுக்கு வந்து இவரும் எடப்பாடியும் வந்து சீட்டு விஷயத்தில் ரொம்ப கராராக இருக்கார்.
ம், ம். கராரா.
பாஜக வந்து 50 சீட் கேட்டால் இவர் 25க்கு மேலே தரமாட்டேன்றாரு. அவங்க 40 குறைஞ்சி 40 குறைஞ்சி நாங்கள் வாங்க மாட்டோன்றாங்க.
ம், ம். <chuckles> வரமாட்டாங்க.
ஸோ அதில் வந்து இவர் என்ன நினைக்கிறாரு, இதே மாதிரி பிரச்சனை போச்சுன்னா பாஜக விட்டு பிரிஞ்சு வந்துடலாமான்னு நினைக்கிறாரு.
ஓகே. ம்.
பாஜக விட்டு பிரிஞ்சு விட்டு தவேகாக்கு ட்ரை பண்ணலாமான்னு அவரும் ஒரு யோசனையில் இருக்கார். ரொம்ப இடங்கள் அதிகமாக கேட்டாங்கன்னா
ஆனா இவ்வளவு டெட் எண்ட்ல போய் அலைன்ஸ் பண்ணா அது எப்படி தொண்டர்கள் கன்வின்ஸ் ஆவாங்க? எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அந்த கெமிஸ்ட்ரி?
இல்லை, உங்களுக்கு 2 மாதம் போதும் சார் இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு.
சார் இன்னும் 1 1/2 மாசம் தான் இருக்கு ஆக்சுவலா.
அதான் sir, February first week announce பண்ணாங்கன்னா மார்ச் எண்டில் ஏப்ரல் மார்க்கில் நடக்கும்.
நடக்கும். ஆமா.
அது 2 மாதம் போருமே, பிப்ரவரி மார்ச் இருக்குல்ல, 2 மாதத்துக்குள்ளே நீங்கள் மேனேஜ் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
ஆ. மேனேஜ்
இப்போ தான் 15 நாள் நீங்கள் ஆக்டிவாக பிரச்சாரம் பண்ணாலே போருமே.
பண்ணாலே போதும்.
எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து மக்கள் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்க. சோஷியல் மீடியா அது இதுன்னு இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம், ம், ம்.
டிவி அது இதுன்னு எல்லாமே கம்யூனிகேட் பண்ணுறோம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதனால் வந்து எல்லாமே நெருக்கத்தில் தான் முடிவாகும்.
ஓகே.
அதனால் அதிமுகவை பொறுத்த மட்டும் கூட அவங்க பாஜகவோட சந்தோஷமாக இருக்காங்கன்னா இல்லை. அது சந்தோஷமாக இருப்பாங்களான்னா அதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
ம், ம்.
அவங்க என்னன்னா என்டிஏ கூட்டணின்றாங்க, இவரை முதல்வர் கேண்டிடேட்டாக அவங்க ஏற்றுக்கிற மாதிரி தெரியல.
ம். ம். சரி.
அதனால் அதுவும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்காங்க ஆக்சுவலாக. அதனால் அவங்களும் வந்து பீஸ்ஃபுல்லாக இல்லை.
ம். ம்.
திமுக எப்படி பீஸ்ஃபுல்லாக இல்லாத இருக்கோ அதே மாதிரி அவங்களும் பீஸ்ஃபுல்லாக இல்லை. ஸோ இது 2 கூட்டணியும் அதே மாதிரி விஜய் என்ன
ம், ம். எடப்பாடிய சிஎம் கேண்டிடேட்டா கூட அவங்க ஓப்பனா ப்ரொக்ளைம் பண்ண ரெடியா இல்ல அப்படின்னு புரிஞ்சு.
நாங்கள் ப்ரொக்ளைம் பண்ண மாட்டோம்னு தான் தினகரன் உள்ளே சேர்த்துருக்காங்க.
ஓகே.
நாங்கள் அது மாதிரி ப்ரொக்ளைம் பண்ண போகிறதில்ல,
ஓ! தினகரன் வந்து எடப்பாடி சிஎம் இல்லங்கிறதுனால தான் உள்ள வந்து
அந்த ஆஸ்பெக்டில் தான் நாங்கள் சொல்ல போகிறது இல்லைங்க. அவங்க வேணால் சொல்லிக்கிட்டோம், நாங்கள் சொல்ல போகிறது இல்லை, எங்களை நம்புங்க, அவர் சொல்லி பாருங்க, நாங்கள் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு அதை சொல்லி தான் தினகரன் உள்ள சேர்க்குறாங்க.
எடப்பாடி தன்னை சிஎம்மா சொல்லிக்கிட்டும் நான் சொல்ல மாட்டேன். ம்.
தினகரன் என்ன சொல்லுவார், நான் வந்து பாஜகவோட தான் கூட்டணி வச்சுருக்கேன், பாஜக வந்து அவங்கள வந்து எடப்பாடியை வந்து ஒத்துக்கல, என்டிஏ வந்து அவரை ஒத்துக்கல, அவர் தனியாக சொல்லிக்கிறாங்க அவரோட இஷ்டம் அப்படின்னு அவர் கூப்பிட்டு கொஞ்சம் அன்பாக கொஞ்சம் அவர் பேசி கவர் பண்ணிட்டாங்க அமித்ஷா.
ம். ம். ஓகே. இப்ப ஆனா டிடிவி வந்து இங்க என்டிஏ அலையன்ஸ்ல இருக்கிறதுக்கு
அவர் கிட்டத்தட்ட தவெகவோட பேசி முடிவு பண்ணிட்டார் சார். முடிவு பண்ண சூழலில் தான் அவங்க வலையை வீசிட்டாங்க, வலையை பிடிச்சி வலையை வீசிட்டாங்க.
புடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்க. ஓகே.
அவருக்கு பழைய கேஸ்லாம் இருக்கிறதுனால அவரும் வந்து பாஜகவோட 29 வரையும் பாஜக ஆட்சியில் இருக்குது.
வேற வழி இல்ல. ஓகே.
பாஜக ஆட்சி முடியுதுன்னா கூட ஒரு ரிஸ்க் எடுப்பாங்க.
ம், ம்.
29 வரையும் இருக்கிறதுனால எதுக்குடா வீண் வம்புன்னு அங்கே போய் தலையை கொடுத்துட்டாங்க.
ஓகே.
இப்போது அவங்க சொல்கிறபடி கேட்க வேண்டிய கட்டாயத்தில் போகிறாங்க.
ம்.
அதுலேயும் ஒரு பழனிசாமிக்கு ரொம்ப நம்ம பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்றதுனால அதுலேருந்து ஒதுங்கி இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம், அதை பண்ணுறதுக்கான முயற்சியில் அவர் இறங்குவார்.
ம், ம், ம். இல்ல இவங்க இப்படி ஒரு எனிமிட்டி மைண்ட் செட்ல இருந்தா ஏடிஎம்கே வந்து டிடிவி கண்டெஸ்ட் பண்ற இடங்கள்ல தோக்கடிக்கணும்னு நினைப்பாங்க. டிடிவி கேடர்ஸ் வந்து ஏடிஎம்கேவை தோக்கடிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மைண்ட் செட் தானே அங்க ஒர்க் ஆகும்.
இல்லை, அவங்க அதுக்கு என்ன சொல்கிறாங்க, கடைசி நேரத்தில் எலெக்ஷன்ஸ்னு வரும்போது ஓட்டு வாங்குறதுல கொஞ்சம் இந்த எலெக்ஷன்றது உங்களுக்கு பணம் தானே முக்கியம் உங்களுக்கு.
கன்வின்ஸ் ஆயிருவாங்க.
ஸோ பணம் மூலம் பணம் கொடுத்தா வந்து ஓரளவுக்கு எல்லா கேடரும் ஒன்றாயிடுவாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கேடர்லாம் ஒர்க் பண்ண வச்சிடலாம், என்ன இருந்தாலும் இதுவும் ஜெயலலிதா வழி வந்த ஒரு கட்சி தானே அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
ம். ஓகே.
ஏடிஎம்கே தொண்டர்கள் ஒர்க் பண்ணுவாங்கன்னு அமமுகவில் சொல்கிறாங்க.
சொல்றேன்.
நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான் சார். முதல்ல கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பாங்க, நாங்கள் கொஞ்சம் ஒவ்வொருத்தராக பார்த்து அந்த ஊரில் முக்கியமான ஆளுங்களை போய் பார்த்து சரி கட்டிட்டோம்னா அவன் இறங்கிட்டான்னா பின்னாடி எல்லாரும் இறங்கிடுவாங்க.
கவர் பண்ணிக்கலாம். ஓகே.
அதனால் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. முதல்ல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், ஒரு வாரம் பிரச்சனை இருக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தேர்தல் நெருங்க நெருங்க நாங்கள் ஒன்றாயிடுவோம்.
ம்.
அவங்களுக்கும் வந்து பணம்லாம் தேவையாக இருக்கும். அவங்களும் வந்து சரி தேர்தல் வந்துடுது நம்ம உழைக்கணும், எப்படியா இருந்தாலும் ஜெயலலிதா வழி வந்தவங்க தானே இவங்களும் அப்படின்ற மாதிரி அந்த ஆங்கிளில் வருவாங்க சார் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம். ம்.
அமமுக நினைக்கிறாங்க.
ஓகே.
அதிமுக என்ன நினைக்கிறாங்க, அமமுக காரங்க அப்படி இப்படி கடைசியில் நமக்கு வேலை செய்வாங்க.
ம். ம்.
எல்லாமே வந்து தேர்தல்ன்றது வந்து பணம் தானே சார் அடிப்படை.
ம்.
தொண்டர்களுக்கு கீழே இருக்கிறவனுக்கு அட்லாஸ்ட் கீழே இருக்கிறவன் என்ன பண்ணுவான், தேர்தல் தான் அவனுக்கு ஒரு இது மாதிரி பண்டிகை மாதிரி அவனுக்கு.
அட் லாஸ்ட் மணி தான் இது.
அது அதில் வந்து அவனுக்கு என்ன பணம் சம்பாதிக்க முடியுமோ அதை ட்ரை பண்ணுவாங்கல்ல.
முடியும். ம். ம்.
அது மேலேருந்து கீழே வரையும் பணம் பாயும் இல்லையா, அதில் அவங்களுக்கும் கிடைக்கும் இல்லையா.
பணம்.
அதனால தான் இப்போ எடப்பாடி பின்னாடி ஏன் இருக்காங்கன்னா இந்த தேர்தலுக்கு இருந்து இருக்கிறது பெட்டர்னு நினைக்கிறாங்க.
ஓ.
மாவட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ பணம்
இந்த எலக்ஷன் வரைக்கும் எடப்பாடிய பிலீவ் பண்ணிரலான்ட்டு.
பண்ணுவாங்க.
ஓகே.
இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அவர் எப்படி வின் பண்ணுறாரோ அதை பொறுத்து தான் இருக்கு.
ம்.
அவர் 30 சீட் தான் வாங்கினாருன்னா அவருக்கு எதிராக கலகம் பண்ணுவாங்க.
கலகம்.
ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு, கலகம் பண்ணாலும் கட்சி தன் கையை விட்டு போயிடக்கூடாதுன்னா
இல்ல ஆக்சுவலி இப்போ லாஸ்ட் வந்த அந்த 65 ரீடைன் பண்ணலாட்டி பெரிய கலகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தானே?
கண்டிப்பாக 65 அவர் ரீட்டைன் பண்ணாட்டி 40 தான் வாங்கினார் 50 தான் வாங்கினார் அப்படின்னா பெரிய கலகம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
அந்த கலகத்துலேயும் தான் போஸ்ட் போயிடக்கூடாதுன்னா ஓபிஎஸ்சியோ சசிகலாவோ சேர்க்க மாட்டேன்றார். அவங்க இருந்தாங்கன்னா அவங்க வந்து தலைமை பொறுப்பை பிடிச்சிருவாங்கட்டு தான் அவங்கள சேர்க்க மாட்டேன்றார்.
ம். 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 ஓகே.
தினகரன் தனி கட்சி வச்சிருக்காரு, வரப்போகிறது இல்லை. ஆனால் தினகரன் என்ன நினைக்கிறாரு, அப்படியே தோத்து போனால் கூட அப்பவும் வந்து அதிமுக இழுத்து நம்ம எதாவது பண்ண முடியுமா அவர் ட்ரை பண்ணி பார்ப்பார்.
ஆ, ஆ. ம்.
அவர் எடப்பாடி இல்லாத அதிமுகன்னு தான் அவர் சொல்கிறார் ஆக்சுவலாக தினகரன்.
ம். ஓகே. அதான் அவர் அந்த எடப்பாடி இல்லாத அதிமுகங்கிற ஸ்டாண்ட்ல கரெக்ட்டா இருக்கிறாரு.
ஆமாம், அவர் திமுக கதவை தட்டிட்டார் கிட்டத்தட்ட.
ஓபிஎஸோட ஸ்டாண்ட் என்ன சார்? அவருக்கு அங்க
ஆனால் அதையும் வந்து பாஜக விட மாட்டேன்றாங்க, அவரை பிடிச்சி இழுக்கிறாங்க வா வா வான்ட்டு. ஆனால் எடப்பாடி ஓபிஎஸோட ஆட்கள்லாம் தெளிவாக சொல்லிட்டாங்க, நீங்கள் என்டிஏ சைடு போனீங்கன்னா எங்களை மறந்துடுங்க, நாங்கள் திமுகவில் போய் சேர்ந்துருவோம்.
ஆனா இப்பவே ஒவ்வொருத்தரா போய் சேர்ந்துட்டு இருக்காங்க.
சுப்பரத்னம் போய் சேர்ந்துட்டார்ல, அவரோட வேண்டியவர் ரொம்ப.
ஆமா.
இது மாதிரி நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க ரெடியாக போய் திமுகவில் போய் சேர.
ஆ. ஓகே.
எதுக்காக என்டிஏல சேரணும், நம்மளை மதிக்காத இடத்துல எதுக்கு போய் சேரணும்னு கேட்குறாங்க.
போய்
அவங்க வந்து எடப்பாடிக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க.
போய் சேர்ந்தாலும் ஒரு 2 சீட் 3 சீட்டு தான் அதிகபட்சம் குடுக்க போறாங்க.
அது எப்படி கொடுக்க போகிறாங்க? ரெண்டாவது ஏடிஎம்கே ஆளுங்க வேலை செய்ய போகிறதில்ல.
ம்.
ஏன்னா இவர் தினகரனாவது தனி கட்சி வச்சிருக்கார்.
வேல செய்யும். ம்.
இவர் அப்படி இல்லை, இவர் வந்து ஏடிஎம்கே கிளைம் பண்ணுறார், நான் தான் ஒருங்கிணைப்பாளர்னு.
கிடையாது. ஆமா.
இவரை வந்து வின் பண்ண விடுவாங்களா ஏடிஎம்கே? இவருக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க.
ம். குடுப்பாங்க.
தினகரன் மாதிரி தினகரனுக்கு ஆட்களுக்கு வேலை செய்கிற மாதிரி இவருக்கு வேலை செய்ய மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
இவரை வந்து தோக்கடிக்கிறதுக்கான விஷயத்தை உண்மையிலே இறங்குவாங்க ஆக்சுவலாக.
ம். ம். ஆனா டிடிவியும் சரி, ஓபிஎஸ்ஸும் சரி செல்ஃப் டிசிஷன் எடுக்க கட்ஸ் இல்லாத ஃபெலோஸா தான் இருக்கிறாங்கண்ணே.
இல்லை, அவங்க செல்ஃப் டிசிஷன் எடுக்க இல்லை சார். 2017லேருந்தே அதிமுக இப்படி தான் சார் இருக்குது.
ஓகே.
பாஜக தான் அதை வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கு ஆக்சுவலாக. பாஜக தான் வந்து அவங்களுக்கு வேண்டிய இடத்துல செஸ் மாதிரி காயினை மாற்றி மாற்றி வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இவர் இப்படி போனால் அவர் எங்கே இருப்பது, அவர் எங்கே போனால் இவர் வெட்டி விடுறது, எப்படி அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. செங்கோட்டையன் முதற்கொண்டு எல்லாம் அங்கே போயிட்டு தான் வந்து தாவைக்கால சேர்றாங்க.
ம்.
எல்லாருமே எடப்பாடி வந்து போனவர் திருப்பி வந்துட்டார்ல பாஜகவுக்கு, ஏன் வந்தார்? தினகரன் வந்து கிட்டத்தட்ட தவெகவுக்கு போனவர் திருப்பி ஏன் இந்த என்டிஏ கூட்டணிக்கு வராரு?
எல்லாம் பிஜேபியோட ரோல். ஓகே.
இப்போ ஓபிஎஸும் கிட்டத்தட்ட இழுக்கிறாங்க, அவங்க பிடிச்சி திமுக கூட்டணியோட பேசிட்டார்.
ம். ம். ம்.
இருந்தாலும் அவரை பிடிச்சி இழுக்கிறாங்க. அவர் இப்போ ரொம்ப குழப்பத்தில் இருக்கார்.
ம்.
இப்போ அவர் என்ன பண்ணுவார் தெரியாது.
என்ன
தேமுதிகவும் அதே மாதிரி தான், கிட்டத்தட்ட திமுகவோட பேசிட்டாங்க. அவங்க அமித்ஷா விட மாட்டேன்றார், வந்தே தீரணும் அப்படின்னு பாஜக.
ஆ. ம். ம்.
அவங்க வேற வேற அஃபிஷியல்ஸை வச்சு யூஸ் பண்ணுறாங்க.
இல்ல இப்படி எல்லாரையும் நெக்ல கத்தி வச்சு
அவங்க என்ன பண்ணுறாங்க, முக்கியமான இந்த ஐடி அஃபிஷியல்ஸ்லாம் வச்சு டீல் பண்ணுறாங்க.
டீல் பண்ண.
அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்க மூலமாக இன்டைரக்டாக டீல் பண்ணுறாங்க.
ம். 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 ம்.
ஆக்சுவலாக
இல்ல இப்படி கத்தி வச்சு பேசுற டீல் ஒர்க் ஆகுமா ஃபீல்ட்ல?
என்ன செய்ய, தற்போதைக்கு வந்து அந்த ஒரு பெர்செப்ஷன் ரேஞ்சில் அது அவங்க கூட்டணி அமைச்சிட்டோன்ற ஒரு பேர் வரும்ல, அந்த பேர் வந்து அவங்களுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறாங்க.
வேற ஒரு பெர்செப்ஷன் பெரிய ஒரு வானவில் அலைன்ஸ் மாரி. ம். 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 அப்போ டிடிவி, ஓபிஎஸ் எல்லாமே பிஜேபியை நோக்கி போறாங்கன்னா, விஜய் தனியா தான் அவருக்கு அலைன்ஸ்.
அவருக்கு வந்து காங்கிரஸும் அவருக்குள்ள போகுமான்னு தெரியாது. கடைசி நேரத்தில் காங்கிரஸ் திமுகவோட போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது.
ம். ம்.
ஒரேடியாக காங்கிரஸ் வந்து திமுக விட்டு போயிடும்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
இந்த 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 Jananayagan இந்த பராசக்தி கலாட்டெல்லாம் ஒரு பக்கம்
எல்லாம் பேசிட்டு அவங்க வேலைய
இருந்தால் கூட தேர்தல்னு வரும்போது நான் சொன்ன மாதிரி இந்த எம்எல்ஏக்கள்லாம் திமுகவோட தான் போகணும்னு விரும்புகிறாங்க.
ம். ம்.
அதனால் வந்து அங்கே தான் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எப்போவுமே வந்து பாலிடிக்ஸில் வந்து திடீர்னு சில விஷயங்கள்லாம் நடக்கும்.
ம்.
அது எப்படி நடக்கும்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அதனால் வந்து எதுவுமே வந்து nothing is impossible in politics.
ம்.
அதாவது politics is an art of இம்பாசிபிலிட்டிஸ்னு ஒரு பழமொழி இருக்குது.
ம். ஓகே.
எதெல்லாம் நீங்கள் நடக்காதுன்னு கருதுறீங்களோ அதெல்லாம் நடக்கும்.
அதெல்லாம் நடக்கும்.
அதனால் தற்சமயத்துக்கு வந்து இந்த நிமிஷம் வரையும் காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த தகராறுலாம் போனால் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓ.
அதையும் மீறி தகராறு ரொம்ப பெருசாக வந்துருச்சு அப்படின்னா அவங்க தவெக சைடு போவாங்க.
ம்.
அப்போ வந்துட்டுனா அப்போது அந்த இதே மாறும், அந்த பிக்சரே மாறுது.
டயகிராமே மாறும்.
அந்த பிக்சர் மாதிரி இப்போ அதில் யார் யார் போவாங்க அப்படின்னு பார்க்கணும்.
ம்.
திமுக கூட்டணி அப்புறம் ஸ்ட்ராங்காக இருக்குமா இல்லையான்னு தெரியணும்.
ம்.
அப்போ அதிமுக பாஜக கூட்டணி மூணாவது இடத்துக்கு போகுமா, அது இன்னும் மோசமாக போகுமா, இன்னும் வலுப்பெறுமான்னு பார்க்கணும். ஸோ இன்னும் பல விஷயங்கள் வரும்.
ம்.
அதனால் இன்னும் அடுத்த ஒரு 10-15 நாளில் ஒரு பிக்சர் கிளியர் ஆகும்.
ம். Sir, final question. Actually Vijay வந்து தேர்ட் பிளேயரா உருவாயிருவாரு, 3வது அணியா உருவாயிருவாருன்னு ஒரு கருத்து இருக்கு. ஒருவேளை அவர் தனியா நிக்காருன்னா அந்த 3வது அணிங்கிற இமேஜ் அவரால கொடுக்க முடியுமா?
மூணாவது அணியினாலே ஓட்ட பிரிக்கிற அணின்னு தாங்க கணக்கு.
ஓகே. ம்.
2016 மக்கள் நல கூட்டணி ஓட்டை பிரிச்சுது.
ஸ்பாய்லர் தான். ம்.
அதே பார்லிமெண்ட் தேர்தலையும் அதே மாதிரி தான் நடந்தது 2014லையும்.
ம்.
அதனால் வந்து இவரும் வந்து ஓட்டை பிரித்து ஸ்பாயில் பண்ணுவாருன்றது தான் பொதுவான பேச்சாக இருக்குது. ஆக்சுவலாக இவர் வந்து அணியின் இல்லையே தவிர, விஜய்னு ஒரு கட்சி வச்சிருக்காரே தவிர, அவர் ஒரு தேர்ட் ஃபோர்ஸாக தான் அங்கே இருக்கார்.
ம். தேர்ட்.
அவர் வந்து ஓட்டை பிரிப்பார், ஸ்பாயிலராக இருப்பார், அவர் கேம் சேஞ்சராக இருப்பாருன்னா அது சந்தேகத்துக்குரிய விஷயம்.
ஓகே.
பட் ஸ்பாயிலராக இருப்பார்னா கண்டிப்பாக இருப்பார்.
நிறைய தொகுதிகள்ல இருக்கும்.
பல தொகுதிகளில் அதிமுகவை ஸ்பாயில் பண்ணுவார், பல தொகுதிகளில் திமுகவையும் ஸ்பாயில் பண்ணுவார்.
ஓகே. ம்.
4 முனை போட்டியில் 2000 ஓட்டு 1000 ஓட்டில் வெற்றி தோல்வி அமையும் போது இவர் ஸ்பாயில் பண்ணுறது வந்து ஒரு மேஜர் ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஆக்சுவலாக.
ம். இம்பாக்ட் கொடுக்க.
அதனால வந்து இவர் எப்படி ஸ்பாயில் பண்ண போறாரு, யாரை ஸ்பாயில் பண்ண போறாரு?
ம், ம்.
இப்போ டெல்டாவில் வட மத்திய மாவட்டங்களில் ஓரளவுக்கு திமுகவுக்கு செல்வாக்காக இருக்கிற இடத்துல திமுகவை ஸ்பாயில் பண்ணுவார்.
ம், ம்.
கொங்கு சவுத்து போன்ற இடங்களில் பாஜக அதிமுக அணியை ஸ்பாயில் பண்ணுவார்.
ம்.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அது அவரோட ஓட் பேங்க் என்னன்னு தெரியாத போது அவர் எந்த வகையில் ஸ்பாயில் பண்ணுவார்ன்றது அதுவே கூட ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
ம், ம்.
ஆனால் அவர் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. ஓட்டு இல்லை, அவர் ஒன்றா அடிச்சு பிடிச்சி வின் பண்ணலாமே தவிர, விஜயகாந்த் மாதிரி அவர் வேணால் வின் பண்ணலாமே தவிர, மற்றபடி அவர் வந்து ஓட்டு சதவீதம் வாங்கலாமே தவிர, ஒரு தொகுதியில் ஒரு 1.25 லட்சம் ஓட்டு வாங்கி அவர் வின் பண்ணுவாரான்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு சொல்கிறாங்க ஆக்சுவலாக.
ஈவன் அவர் வின் பண்றதே கஷ்டம் தான். ம். Okay sir. Tamil Nadu அரசியல் குறித்து பல விஷயங்கள ரொம்ப விரிவா பேசுனீங்க. நன்றி.
நன்றி சார், thank you.
ம்.